Dear uh, C S I T A Welfare Association members, again we are coming back to you and uh, to explain to you that uh, the Supreme Court has uh, very clearly stated uh, that uh, the, uh, the, the, the order very clearly stated uh, uh, C S I and C S I T members eighteen four two thousand twenty-four onwards, uh, chairmanship, that is a chairmanship and administrative authority to bishops and bishops were taken by the C S I and C S I T administrators. So only the administrators has all the powers to do anything. Bishop's signature is uh, null and void. Bishops, any bishop signs anything is null and void. Only administrators, that is the three retired justice, uh, those who signed orders are valid, like uh, pastors to transfer, staff, uh, staff transfers, financial transactions, excommunication or expelling, rental or lease agreement by bishop and diocesan officer, notary agreement are all valid by only the administrators only. It is only valid by administrators if they do it. If the bishop, the bishop, only bishop's signature is, uh, is valid uh, only in episcopal matters like uh, order of worship change, uh, ch- order of worship changes, holy matrimonial services, youngsters function, housewarming, baptism only. So those with the white cassock can deal only with the episcopal powers. This is what our welfare association was uh, telling from the beginning, because they, they are the staff, they are the employee, they are the servant of the C S I T A company. They don't have any role at all to expel or to excommunicate anyone.
தற்பொழுது நீங்கள் கேட்ட ஆடியோ நேற்று சுப்ரீம் கோர்ட்டால் சிஎஸ்ஐ சினாடுக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பின் சாராம்சம் அடங்கிய அந்த ஆங்கில அந்த உரைநடையை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஃபார்வேர்ட் மெனி டைம்ஸ் ஆப்ஷனில் தான் அது எல்லாருக்கும் வந்திருக்கு, எனக்கும் வந்துச்சு. ஸோ இதில் ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. தற்பொழுது இருக்கின்ற அந்த நிர்வாகம் வந்து அந்த மூன்று முன்னாள் நீதிபதியின் கீழ் மட்டும்தான் என்ன பண்ணும், ஒர்க் ஆகும். அதில் வந்து அவங்களுக்கு தனியாக எந்த விதமான பவரும் கிடையாது. அவங்களால என்ன பண்ண முடியாது, எந்த டிரான்ஸ்ஃபர் போடுறதோ, எந்த புதிதாக எந்த திருமண்டலங்களை நிர்வகிப்பதோ, அதுபோல் புதுசாக அப்பாயின்மெண்ட் போடுறதோ, புதுசாக வந்து ஏதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் வந்து பண்ணுறதோ கூடாது. என்ன பண்ண வேணும்னா என்ன பண்ணலாம், ஏதாவது அந்த ஆலய பிரதிஷ்டை பண்ணிக்கலாம், அது போல் என்ன பண்ணலாம், அந்த ஆசனத்துக்கு போய் என்ன பண்ணலாம், சாப்பிட்டுக்கலாம் உட்காந்து, அது போல் என்ன பண்ணலாம், ஏதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்.
சர்வீஸ், ஏதாவது சர்ச்சுக்கு சர்வீஸ் போகணும், இந்த மாதிரி என்ன பண்ணணும் பண்ணணும். ஆலயம் சம்பந்தமான ஆன்மீக சம்பந்தமான வேலைகள் மட்டும் தான் பண்ண முடியும். மற்றபடி சும்மா என்ன பண்ண முடியாது. நினைச்ச உடனே போய் ஒரு திருமணத்தில் போய் என்ன பண்ண முடியாது. ஆட்களை இருக்கிற ஆட்களை மாற்றிட்டு வேற புது ஆட்கள்லாம் போட முடியாதுங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த முன்னாள் நீதிபதிகள் வந்து அப்படியே தான் இருக்காங்க. அவங்க வந்து போனதா வந்து போறதா வந்து எந்த விதமான அறிவிப்பும் அங்கே கொடுக்கல. தீர்ப்போட சாராம்சத்தை அழகா விளக்கி சொல்லியிருக்காங்க. எனவே இவர்கள் வந்து சும்மா வந்து என்ன பண்ணலாம், ஒரு கைப்பாவையாக இருக்கலாம். அதாவது அவங்க அந்த ஜட்ஜஸ்க்கு என்ன பண்ணலாம், இவங்க வந்து ஹெல்ப் பண்ணலாம், என்னென்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லாமே தவிர மற்றபடி இவங்களால வந்து எதுவுமே செயல்பட முடியாது. ஸோ எனவே நியாயமும் தர்மமும் நீதியும் தான் எப்பவுமே ஜெயிக்கும். இவர்கள் வந்து நினைச்ச மாதிரி எல்லாம் பண்ணிட முடியாது. ஸோ இதை கேட்டோன்னே தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்தில் சில பிள்ளைங்களுக்கு அப்படி இப்போதான் என்ன பண்ணுது, எங்கேயோ தூங்கிட்டு கிடந்ததெல்லாம் வந்துட்டு ஆஹா வந்துட்டாயா அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுச்சு, ஆ Pirambu அவ்வளோதான், காலிய முறிஞ்சு போச்சு, அடிச்சு போச்சு. Pirambu வந்து வளையும், திரும்ப வந்து அடிக்கும். அதனால வந்து Pirambu எந்த காலத்திலையும் முறியாது. ஸோ எனவே என்ன பண்ணுங்க, நீங்க வந்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. பைபிளோட தான் சொல்லுது, சிரிக்க ஒரு காலம், அழ ஒரு காலம், கற்களை சேர்க்க ஒரு காலம், எரிய ஒரு காலம், புலம்ப ஒரு காலம் இதுன்னு சொல்லி என்ன பண்ணுது நிறைய இருக்குது. அதனால என்ன பண்ணுங்க, இந்த காலம் உங்களுக்கு வந்து ஏதோ என்ன பண்ணுவார் ஆண்டவர் உங்க உங்களுடைய ஆசை ஒரு அபிலாஷைகளை என்ன பண்ணுவாரு நிறைவேற்றுற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, கொடுத்துருக்காரு. மகிழ்ச்சியா இருங்க. ஆனால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்குள்ள சிலர் வந்து என்ன பண்றாங்க, அடுத்து நாங்க தான் கரஸ்பாண்ட் சொல்லி என்ன பண்றாங்க, எல்லாம் என்ன பண்றாங்க, இது தட்டிக்கிட்டே என்ன பண்றாங்க, கிளம்புங்க சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஸ்கூலுக்குலாம் கிளம்பியிருக்காங்க. அங்கே யாரும் உள்ள போக முடியாது. நான் ஏற்கனவே நேற்று தெளிவாக சொன்னது போல முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய நிர்வாகத்தின் கீழ் தான் இன்னைக்கு வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் இருக்குது. அவர்கள் தான் தேர்தல் நடத்தி என்ன பண்ணுவாங்க, முடிச்சுட்டு போவாங்க. அதை குறித்து எந்த விதமான தீர்ப்புகளும் இதுவரைக்கும் வரல. ஸோ எனவே நம்ம காத்திருப்போம். நிச்சயமாக கர்த்தர் தவறு செய்தவர்களை மீண்டுமாக உள்ளே அவர்கள் பதவிக்கு வருவதற்கு அனுமதிக்க மாட்டார். இப்போ அவங்களுக்கு என்ன ஆசை பாரு, அதாவது ஏற்கனவே பொய்யாச்சு, இருந்த காலம் தாண்டி என்ன பண்ணியாச்சு, என்னெல்லாமோ என்ன பண்ணியாச்சு, கேஸ் கீசு போட்டு பணத்தை எடுத்து கொடுத்து என்ன பண்ணியாச்சு, இருந்தாச்சு. திரும்பியும் அங்கே வந்து உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருந்தாலும் ஜெயிச்சுட்டு வரணும். அதாவது தேர்தலை சந்தித்து மக்களை சந்தித்து நம்ம செய்த நன்மைகளை சொல்லி என்ன பண்ணணும், ஜெயிச்சுட்டு உள்ள வந்து உட்காரங்கிற எண்ணம் கூட இல்லாம, அதுதான் ஜெயிக்க மாட்டோமே தெரியும்ல, போனா என்ன பண்ணும், செம்ம அடி விழும். அதனால எப்படியாவது என்ன பண்ணணும், உள்ள வந்துடும் சொல்லி நேத்தே என்ன பண்ணியாச்சான், டைசன் ஆஃபீஸில் போயாச்சா, ஏ வந்துட்டு வந்துட்டு நான் தான் போறலால வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியாச்சு, நம்ம கான்ட்ராக்டர் நேசம் பண்ணி என்ன போய் என்ன பண்ணியிருக்காரு அப்படி மிரட்டி பார்த்துருக்காப்புல. அதனால இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபிள்ளைத்தனம்னு சொல்லுவாங்க. ஒரு நிர்வாகம் இருக்குது, ஒரு முன்னாள் நீதிபதி இருக்காங்க, அவர் கீழே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமைப்புகள் நடந்துகிட்டு இருக்குது. இதுல போய் வந்து உங்களுடைய வீர இந்த தீரத்தை காட்டுறதுக்கு என்ன பெரிய தேவை வந்துருச்சு இப்போ? இப்போ நீங்கள் ஒன்றும் அவ்வளோ ஈஸியாலாம் உள்ள வந்துட முடியாது. எதிராக இருப்பவர்களும் மற்ற மக்களும் உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதனால வந்து தக்க சமயத்தில் நீங்கள் நிச்சயமாக முற்றிலுமாக நிராகரிக்கப்படுவீர்கள். அதற்கான காலமும் நேரம் தான் இது. உங்களுக்கு அதிகாரம் எதுவும் வரல, இப்பவுமே இந்த ஆட்டம்னா இப்போ அதிகாரத்துக்கு வந்தால் நீங்க என்னென்னலாம் செய்வீங்க அப்படிங்கிறத ஆண்டவர் என்ன பண்றாரு, உங்களுடைய முகத்திரையை மக்கள் மன்றத்தில் மக்கள் மத்தியில் என்ன பண்றாரு, தோலுரித்து காட்டுகிறார். ஸோ நிச்சயமாக அது வந்து அவருடைய ஆசைகள் எல்லாம் காணல் நீராகத்தான் மாறி போகும். மற்றவர்கள் இதை குறித்து கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் அனைவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். புறவாசல் வழியாக வர்றவங்க கள்ளனும் கொள்ளைக்காரனுமா இருக்கான்னு சொல்லி தான் பைபிளும் சொல்லுது. ஸோ இந்த புறவாசல் வழியாக எப்படியாவது என்ன பண்ணலாம், பிள்ளை இல்லாத வீட்டில் அந்த கிழமை துள்ளி குதிக்கிற மாதிரி குதிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில காலங்கள் தான். நிச்சயமாக காலங்கள் மாறும். கர்த்தரின் நியாய தீர்ப்பும் கர்த்தருடைய கணக்கும் ஒரு நாளும் என்ன பண்ணாது, தவறாக மாறாது. எனவே காத்திருங்கள். சிறப்பான ஒரு நிர்வாகம் தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் வந்தே தீரும். எனவே அந்த நாளுக்காக காத்திருங்கள். நிச்சயமாக கர்த்தர் நியாயம் செய்வார். அனைவருக்கும் நன்றி.
நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே.